சென்னை அம்பத்தூரில் உள்ள காமராஜர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு மாணவிகளுக்கு மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்டு மாணவிகளுக்கு சைக்கிள்களை வழங்கினார். பின்னர் இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சேகர்பாபு, அரசு பள்ளி என்றால் அவமான சின்னமாக இருந்த காலத்தை மாற்றி பெருமைப்படுத்தும் காலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாற்றியுள்ளார் என்றும், கடுமையான நிதி நெருக்கடி இருந்தபோதும் கடந்த மூன்று ஆண்டுகளில் மிதிவண்டி வழங்குவதற்காக எண்ணூற்று இருபத்தைந்து கோடி ஒதுக்கிய பெருமை முதல்வரையே சேரும் என்றும் கூறினார்.
ஒரு காலத்தில் அரசு பள்ளிகளை அவமான சின்னமாக கருதிய காலம் உண்டு. இன்றைக்கு அதே அரசு பள்ளிகளை பெருமையாக கருதுகின்ற காலத்தை கொண்டு வந்த பெருமை நம்முடைய முதல்வர் அவர்களை சாரும். நாட்டிலே கடுமையான நிதி நெருக்கடி, ஏறி வருகின்ற வாழ்வாதாரத்திற்கு தேவைப்படுகின்ற அத்தியாவசிய பொருட்களுடைய விலையை உயர்த்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பொருளாதாரத்தை நிலைநாட்டுகின்ற கட்டுமான பொருட்களுடைய விலையை உயராமல் பார்த்து கொள்ள வேண்டும். சராசரி மனிதன் பயன்படுத்துகின்ற சைக்கிளில் முதல் கொண்டு கார் முதல் கொண்டு விற்பனையாகின்ற மக்களுடைய அன்றாட தேவைகளாகிய வாகனங்களுடைய விலையை உயர்த்தாமல் பாதுகாக்க வேண்டும். வாகனத்திற்கு தேவைப்படுகின்ற உதிரி பாகங்களை விலை உயராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தளவாட பொருட்கள் விலை உயராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த பொருட்கள் அனைத்தையும் விலையையும் உயர்த்தக்கூடாது. ஆனால் மக்களுக்கு தருகின்ற திட்டங்கள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று திட்டமிடுகின்ற ஒரு முதல்வர் இந்திய துணைக்கண்டத்திலே இருப்பாரானால் அது தமிழகத்துடைய முதல்வர் அன்பு தலைவர் தளபதி ஒருவராகத்தான் இருக்க முடியும்.